லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chennai சேப்பாக்கத்தில் உள்ள மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் அமைச்சர் K K S S R Ramachandran ஆய்வு செய்தார். புயல் உருவாக உள்ள சூழ்நிலையில் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மழை நிலவரத்தை அரசாங்கம் கவனித்துக் கொண்டிருக்கிறது, கண்காணிப்பில் வைத்துக் கொண்டிருக்கிறது. மழைநீர் வாய்க்கா வாய்க்கால்களில் மழைநீர் தேங்குவதை உடனடியாக வெளியேற்றுவதற்கு வேண்டிய பணிகளை நம்முடைய மாநகராட்சி நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூட நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அந்த மழைநீர் வடிகால் பகு வார்கால் பகுதிகளை பார்வையிட சென்றிருக்கிறார்கள். அரசாங்கம் துரித கதியிலே எல்லா விதமான நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு சிரமம் இல்லாத ஒரு சூழ்நிலையை இந்த அரசாங்கம் உருவாக்கும். மழை பெய்து சேதம் வருகிற நேரத்தில் விவசாயத்துறை அதிகாரிகளோடு கலந்து அவர்கள் கணக்கெடுத்து கொடுக்கிற நேரத்தில் உரிய நஷ்ட ஈடை அரசாங்கம் வழங்கும். இதுவரைக்கும் வந்து அந்த அளவுக்கு நம்ம நிவாரண முகாம் வைக்கக்கூடிய அளவிற்கு மழை இல்லை. மழை பெய்யும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்த்து அதற்கு வேண்டிய அந்த முகாமெல்லாம் தயார் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். நீர்நிலையில் டபிள்யூஎஸ் நம்முடைய பொதுப்பணித்துறையிலிருந்து அவர் கண்காணிக்கிறார்கள். பெரிய மழை வருகிற நேரத்தில் தான் அதையெல்லாம் மிக எச்சரிக்கையாக பா பார்க்க வேண்டியிருக்கிறது. பொதுவாக நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், Chennai க்கு குடிநீர் வருகிற அந்த அணைகளிலே தண்ணீர்கள் எல்லாம் நமக்கு இப்பொழுது தேவை இருக்கிறது. பாதி அளவிற்கு தான் நமக்கு இப்பொழுது அணைகளில் தண்ணீர் இருக்கிறது. மழை பெய்து தண்ணீர் வருகிற நேரத்தில் அதை சேமிக்கவும் வைக்க வேண்டும். சேமித்த பிறகு அதிகமாக வருகிற நேரத்தில் கரையோர மக்களுக்கெல்லாம் சரியான முறையிலே எச்சரிக்கை செய்து தண்ணீரை திறந்து விட வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். எவ்வளவு தண்ணீர் உள்ளே வருகிறதோ, அளவுக்கு மீறி வருகிறதோ அந்த அளவுக்கு தண்ணீரை திறந்து விட்டால் போதும் என்று சொல்லி மாண்பு முதலமைச்சர் எச்சரிக்கை எங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். சரியான முறையில் நாங்கள் நிர்வாகம் செய்வோம்.